லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து வசனங்கள் ஒன்று தொடக்கம் பனிரெண்டு முடியும் வரை. இதற்கு பின்பு ஆண்டவர் வேறு எழுபத்தி ரெண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்பே இருவர் இருவராக அனுப்பினார். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகள் அனுப்புவதைப் போல் நான் உங்களை அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகு என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புவர் அங்கிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும், இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பி வந்துவிடும். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதிகளில் எழுபத்தி இரண்டு சீடர்களை இறையாட்சி பணிக்காக அனுப்புவதை நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறு அவர் அனுப்புகிற பொழுது சொன்ன வார்த்தை என்ன? அறுவடை மிகுதி, வேலை ஆட்கள் குறைவு. பிரியமானவர்களே, அறுவடை என்கிறது எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். நெல் அறுவடை செய்கின்ற காலம் வருகிற பொழுது கூலி ஆட்களை நாங்கள் தேடிச் செல்வோம். இப்பொழுதெல்லாம் அறுவடை செய்கிற பொழுது பெரிய டிராக்டர்கள், மெஷின்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த நாட்களிலே இந்த அறுவடை காலங்கள் என்பது ஒரு பெரிய வேலையாக கருதப்பட்டது. மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த வயலிலே ஒன்று கூடி அவர்கள் அந்த நெற்களை அறுத்து அவர்கள் சேர்த்து அதனை சூடடித்து அந்த நெல்லுகளை மூட்டையாக கட்டி அவர்கள் கொண்டு செல்லுவார்கள். ஆகவே அறுவடை மிகுதியாக மன வேலையாட்கள் குறைவாக இருக்கும். அதை போலத்தான் இன்று ஆண்டவருடைய பணியை செய்ய வேலையாட்கள் குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் பணி நிறைய இருக்கிறது. இறைவனுடைய அந்த பணியை செய்வதற்கு இன்று பணியாளர்கள், இறைவனுடைய அழைத்தலை பெற்றவர்கள் மிக குறைந்து கொண்டு போகிறார்கள். தேவ அழைத்தல் என்பது மிக குறைவாக செல்லுகிறது. எங்களுடைய நாட்டிலும் சரி, ஏனைய நாடுகளிலும் சரி, குருக்களாக, துறவிகளாக, சகோதரர்களாக, சகோதரிகளாக வருகின்ற இளைஞர் யுவதிகளுடைய எண்ணிக்கை மிக குறைந்து கொண்டு போகிறது. அதற்கு காரணம் எதுவென்று சொன்னால், இந்த நவ நாகரிக உலகத்தில் இந்த உலகத்தின் மாய கவர்ச்சிகள் அதிகரித்து கொண்டு செல்ல இளைஞர்களும் யுவதிகளும் இவ்வாறு இந்த உலக போக்கின்படி நகர்ந்து செல்ல இறைவனுக்கு தங்களை அர்ப்பணித்து இறைவனுக்காக பணியாற்ற விரும்புகின்ற இளைஞர் யுவதிகளுடைய எண்ணிக்கை மிக குறைந்து கொண்டு போகிறது. ஆகவேதான் பிரியமானவர்களே, ஆண்டவரே சொல்லுகிறார், அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகவே அறுவடையின் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள் என்று குறிப்பிடுகிறார். நாங்களும் எங்கள் குருக்கள் துறவிகளுக்காக, இறைப்பணி ஆற்றுகிறவர்களுக்காக நாங்கள் மன்றாட வேண்டும். எங்கள் குடும்பங்களில் இருந்து ஒரு சிலரையாவது இறை பணிக்காக அனுப்பி வைக்க வேண்டும். என் அன்பார்ந்தவர்களே, இது ஒரு சேலஞ்ச் மிக்க அல்லது சவால் மிக்க ஒரு வாழ்வுதான். ஆனால் அந்த வாழ்வுக்குள்ளே நாங்கள் இறைவனுக்கு பணியாற்றுகிறோம், மக்களுக்கு பணியாற்றுகிறோம். தியாகங்களை செய்தாலும் எங்களுக்கு இறைவன் கைமாறு தருவார் என்ற அந்த மனநிலையில் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்க வேண்டும். உதாரணத்துக்கு, நான் இன்று இந்த மறையுரையை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால் இறைவன் என்னை அழைத்திருக்கிறார் அல்லவா? இந்த மறையுரை ஊடாக பல்வேறுபட்ட மக்களுக்கு இறைவனுடைய வார்த்தை சென்றடைகிறது அல்லவா? ஆகவேதான் இவ்வாறு இறைவனுடைய வார்த்தையை அறிவிக்க, இறைவனுடைய பணியை செய்ய, இறையாட்சி வழியில் மக்களை வழிநடத்த, இறைவனுக்கு ஊழியம் புரிய, மக்களுக்கு பணி செய்ய இன்று தேவ அழைத்தல்கள் பெருக வேண்டுமல்லவா? ஆகவேதான் ஆண்டவர் மீண்டும் சொல்லுகிறார் பாருங்கள், நாங்கள் இறைவனுக்கு பணி செய்ய வேண்டும். நாங்கள் இறைவனுக்கு பணி சாற்றுகிற பொழுது எங்களிடத்திலே பல்வேறுபட்ட நிலைகளில் தியாகங்களை இறைவன் எதிர்பார்க்கின்றார். அவ்வாறு சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் வீடுகளுக்கு செல்லுகிற பொழுது நீங்க உங்களை புறப்பட்டு போங்கள், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதைப் போல உங்களை அனுப்புகிறேன் என்று. காரணம், ஆபத்துக்கள் நிறைந்திருக்கிறது, உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நிறைந்திருக்கிறார்கள், உங்களை எதிர்ப்பவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். அவ்வாறான சூழ்நிலையில் நீங்கள் கடவுளை நம்பி பணியாற்றுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு நீங்கள் பணியாற்றுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு முன் உங்கள் கால்களில் இருக்கிற தூசியை தட்டிவிட்டு செல்லுங்கள் என்று. என் பிரியமானவர்களே, அவ்வாறு இறையாட்சியின் பணியை செய்கிறவர்களுக்காக மன்றாடுவோம். இறையாட்சி பணியின் பொழுது பல்வேறுபட்ட எதிர்ப்புகளை, சவால்களை சந்திக்கிறவர்களுக்காக மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க ஆண்டவரே, எங்களுடைய திருத்தந்தை, எங்களுடைய ஆயர்கள், குருக்கள், துறவிகள், இன்னும் பல்வேறுபட்ட நிலைகளில் இறைப்பணி ஆற்றுகிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்களையும் இவர்கள் வாழ்வில் சந்திக்கிற துன்பங்களையும் தாங்குவதற்குரிய மன வலிமையை இவர்களுக்கு கொடுத்தருள்வீராக. இவ்வாறு பல்வேறுபட்ட நிலைகளில் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து குருக்களாக துறவிகளாக வர தங்களை குருமடங்களில் இணைத்திருக்கின்ற குருமட மாணவர்களை ஆசீர்வதித்தருளும். உண்மையான இறைப்பணியாளர்களாக, தாழ்ச்சியுள்ள இறைப்பணியாளர்களாக இவர்கள் வருவதற்கு இவர்களுக்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் இறை பக்தியையும் கொடுத்து இன்னும் அதிகமான ஊழியத்தை செய்வதற்கு எங்கள் குடும்பங்களில் இருந்தும் இறை அழைத்தல் பெருக அவர்களுடைய மனங்களை மாற்றி இறையாட்சி பணிக்கு இவர்களை இணைத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடி நிற்கின்றோம். ஆமேன்.